பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா அலி வசாபிஹி வசல்லி. சகோதர சகோதரிகளை, நம்ம தூங்குறதுக்கு முன்னால் ஓதக்கூடிய துவா என்னன்னு பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, தூங்குவதற்கு முன் ஆயத்துல் குர்சி எனப்படும் வசனத்தை இரண்டாவது அத்தியாயத்தில் இரநூத்தி ஐம்பத்தஞ்சாவது வசனத்தை ஓதிக்கொண்டால் விடியும் வரை வந்து அல்லாஹ்விடமிருந்து ஒரு பாதுகாவல் ஏற்படும், சைத்தான் நெருங்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ ஹய்யுல் கய்யூம். லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்லி. மன் தல்லதி யஸ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி. யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா ஹல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ. வசிஅ குர்சியுஷ் ஸமாவாதி வல் அர்ல வலா யஊதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம். இதன் பொருள், அல்லாஹ் அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வே நாயன் வேறு இல்லை. அவன் என்றென்றும் ஜீவித்திருப்பவன், என்றென்றும் நிலைத்திருப்பவன். அவனை அரித்துயிலோ உறக்கமோ பீடிக்காது. வானங்கள் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதியின்றி அவனிடம் யார் பரிந்துரை செய்ய முடியும்? படைப்பினங்களுக்கு முன்னுள்ளவற்றையும் அவற்றுக்கு பின்னுள்ளவற்றையும் அவன் நன்கறிவான். அவன் ஞானத்திலிருந்து எதனையும் அவன் நாட்டமின்றி எவரும் அறிந்து கொள்ள முடியாது. அவனுடைய அரியாசனம் குரிஷி வானங்களிலும் பூமியிலோ பரந்து நிற்கிறது. அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமத்தை உண்டாக்கிற உண்டாக்குவதில்லை. அவன் மிக உயர்ந்தவன், மகிமை மிக்கவன். அதுக்கப்புறம் சூரத்துல் பக்ராவுடைய அத்தியாயத்தின் கடைசி இரு வசனங்கள் இரவில் ஓதினால் அது ஒருவருக்கு போதுமானதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. பிஸ்மில்லா ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன குல்லு ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி வகாலு ஷமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆஹிதனா இன் நஸீனா அவ் அஹ்தஅனா. ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமலத்துஹு அலல்லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹ்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன்.
இறை தூதர் தம் இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பெற்றதை நம்புகிறார்கள். அவ்வாறே முஃமின்களும் நம்புகிறார்கள். இவர்கள் யாவரும் அல்லாஹ்வையும் அவனுடைய மலக்குகளையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் நம்புகிறார்கள். நாம் இறை தூதர்களின் எவர் ஒருவரையும் பிரித்து வேற்றுமை பாராட்டுவதில்லை என்றும், இன்னும் நாங்கள் செவிமடுத்தோம், உன் கட்டளைக்கு நாங்கள் வழிபட்டோம், எங்கள் இறைவா உன்னிடமே மன்னிப்பு கோருகிறோம், நாங்கள் மீளுதலும் உன்னிடமேதான் என்று கூறுகிறார்கள். அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அது தாங்கிக் கொள்ள முடியாத அளவு கஷ்டத்தை கொடுப்பதில்லை. அது சம்பாத்தியத்தின் நன்மை அதற்கே, அது சம்பாதித்த தீமையும் அதற்கே. மூமின்களே, பிரார்த்தனை செய்யுங்கள். யா அல்லாஹ், நாங்கள் மறந்து போயிருப்பினும் அல்லது நாங்கள் தவறு செய்திருப்பினும் எங்கள் குற்றம் பிடிக்காதிருப்பாயாக. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சுமத்திய சுமையைப் போன்று எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை சக்தி சக்திக்கு அப்பாற்பட்ட எங்களால் தாங்க முடியாத சுமையை எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் பாவங்களை நீக்கி பொறுத்தருள்வாயாக. எங்களை மன்னித்தருள் செய்வாயாக. எங்கள் மீது கருணை புரிவாயாக. நீயே எங்கள் பாதுகாவலன். காஃபிரான கூட்டத்தாரின் மீது நாங்கள் வெற்றியடைய எங்களுக்கு வெற்றி செய்தருள்வாயாக. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒவ்வொரு இரவிலும் படுக்கைக்கு செல்லும்போது தமது இரு கரை கைகளை ஒன்று சேர்த்து நூற்றி பன்னெண்டாவது அத்தியாயமும் நூற்றி பதிமூணு நூற்றி பதினாலு ஆகிய அத்தியாயங்களை ஓதி கையில் ஊதி தம்மால் இயன்ற அளவுக்கு உடல் முழுவதும் மூன்று தடவை தடவிக்கொள்வார்கள். குல்ஹுவல்லாஹு, குல்லவுது பிரபின்னாஸ், குல்லவுது பிரபின் ஃபலக் இந்த சூறாவை வந்து மூணு தடவை ஓதி கையால் தடவிக்குவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நீ படுக்கைக்கு செல்லும்போது தொழுகைக்கு செய்வது போல் ஒழு செய்துவிட்டு பின்னர் வலது புறமாக சாய்ந்து படுத்துக்கொண்டு கீழ்காணும் துவாவை ஓது. நீ ஓதுவதின் கடைசியாக இது இருக்கட்டும். இதை ஓதிவிட்டு படுத்த அன்றிரவே நீ மரணித்து விட்டால் ஈமானுடன் மரணித்தவர்களா என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன துவானா, அல்லாஹும்ம அஸ்லம்து வஜ்ஹி இலைக்க வ ஃபவ்வல்து அம்ரி இலைக்க வல் வஅல்ஜஅது லஹ்ரி இலைக்க ரஹபத்தன் வ ரஹ்பத்தன் இலைக்க லா மல்ஜா வலா மன்ஜா மின்க இல்லா இலைக்க அல்லாஹும்ம ஆமன்து பிகிதாபிகல்லதி அன்ஜல்த வ பிநபிகல்லதி அர்ஷல்த. இறைவா, என் முகத்தை உனக்கு கட்டுப்பட செய்துவிட்டேன், என் காரியத்தை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன், என் முதுகை உன் பக்கம் சாய்ந்து விட்டேன், உன் அருளின் நம்பிக்கை வைத்து விட்டேன், உன் தண்டனைக்கு அஞ்சி விட்டேன், உன்னை விட்டும் தப்பிக்க உன்னை விட்டால் வேறு போக்கிடமும் ஏதும் இல்லை. இறைவா, நீ அருளிய வேதத்தையும் நீ அனுப்பிய நபியும் நம்பினேன்.
அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா.
யா அல்லாஹ், உன் பெயரால் மரணிக்கிறேன், உன் பெயரால் விழித்தெழுகிறேன்.